கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் திக்கற்ற ஏழை ஜனங்கள், அதே போல் கட்டப்பட்ட ஜனங்கள், வியாதியஸ்தர்கள் மத்தியிலே இந்த ஊழியங்கள் நடைபெறுகிறபடினாலே ஆவியின் வரங்களுக்காக, கிருபைகளுக்காக, தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, பிரயாணங்களின் பாதுகாப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் நீங்கள் அடியேன் நினைவு கூறும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு விசை தலைகள் தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இரக்கமுள்ள தேவன், கிருபை நிறைந்த தேவன், நீர் முகத்தை பார்க்கிற தேவன் அல்லப்பா, இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறீர். இருதயத்தில் காணப்படுகிற எல்லாவிதமான அங்கலாய்ப்புகள், தவிப்புகள் எல்லாத்தையும் அறிந்திருக்க சுவாமி. நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தைப்படி நீர் ஒருபோதும் எங்களை விட்டு விலகாத தேவனாய், எங்களோடு வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறப்பா. இப்பொழுது உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கலே, அடியனை மறைத்து நீர் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நான் தியானம் பண்ணியிருக்கிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 67ஆம் வசனம். அப்போது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அநேக வருடங்களாக என் உள்ளத்தில் அந்த வார்த்தையை ஆண்டவர் பேசிக்கிட்டே இருந்தார். நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ. இந்த வேதத்திலே எனக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் ரொம்ப ஆண்டவர் பேசுறது பிடிக்கும். அதே போல் இந்த வார்த்தையை எனக்கு அடிக்கடி ஆண்டவர் என்னோட கூட பேசிக்கொண்டே இருப்பார். ஏன்னா அந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யார் நம்ம கூட வருவா, எப்போ போவாங்க, இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரம் இல்லாத உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எவ்வளோ ஒரு வார்த்தை பாருங்கள், ஒரு வல்லமையான வார்த்தை, ஒரு வேதனையான வார்த்தை. ஏன்னா ஆண்டவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை பாருங்கள், ரொம்ப கடினமான உபதேசமாக இருந்தது, ஆசீர்வாதமான உபதேசமாக இருந்தது. இடுக்கமான வாசல் வழியாக தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, பரலோகத்துக்கு போக வேண்டியிருக்குது. இன்றைக்கி வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் நல்லது தான், நீ ஆசீர்வாதமாக இருப்ப ஆசீர்வாதம்னு சொன்னால் அவங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, நான் பண்ணதெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. பீடி சிகரெட் விற்கிறேன், கஞ்சா விற்கிறேன் கடையில், ஆனாலும் கூட தசம்பா கரெக்டாக வருது, காணிக்கெல்லாம் கரெக்டாக வருது, நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டாரு எங்கள் பாஸ்டர், எங்கள் ஊழியக்காரர் நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பாருங்கள், ஆசீர்வாதமான வார்த்தைகளே சொல்லிக்கிட்டு இருந்தால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலும் கூட பரலோகத்து போகக்கூடிய பாதை என்ன, அதற்கான வழி என்ன, இதெல்லாம் நீ பண்ணாதான் நினைச்ச முடியும் போக முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை அவர் பேசுனதுனால அது நிறைய பேருக்கு இடலா இருக்குது. அதெல்லாம் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆசீர்வாதமாக சொல்லும் போதெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அற்புத அடையாளம் நடக்கும்போது நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. சாப்பாடு போடும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் கூட்டமாக வருவாங்க. வனாந்தரத்தில் இவ்வளோ தூரம் சாப்பாடு மிச்சமீதி வந்துட்டுன்னு சொல்லி. ஆனால் கடைசியில் ஒரு கடினமான உபதேசம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம் சொல்லும்போது அதை கடைபிடிக்க நம்மளாம் ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பின்வாங்கிறதாங்க. வேதத்திலும் கூட யோவான் 6ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஆண்டவர் பாருங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிறைய பேருக்கு என்ன செய்யுது, அதுக்கு பிடிக்கல. என்னடா இப்படிலாம் சொல்றாரு, நானே ஜீவ அப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி 54ஆம் வசனம் 55ஆம் வசனத்தெல்லாம் சொல்றார். என் மாம்சம் மெய்யான போஜனமா இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமா இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலேயே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் அப்படின்லாம் ஆண்டவர் சொல்கிறார். ஜீவ அப்பம் நானே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் உங்களுக்காக தான் அந்த உலகத்தில் என்னுடைய சரீரத்தையே கொடுக்க வந்தேன் அப்படின்லாம் ஆண்டவர் சொல்றதை பார்த்தேனே. இந்த உபதேசங்கள் மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப இடலா இருக்குது நிறைய சீசர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கு உதவாது, நான் உங்களுக்கு சொல்லிக்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது அப்படின்லாம் ஆண்டவர் நிறைய காரியங்களை ரகசியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இடலா இருக்குது, நமக்கு ஏத்தாப்புல இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ஆண்டவருடைய வசனங்கள் சில நேரத்தில் கண்டிக்க, ஏன்னா இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னால் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆசீர்வாதமாக இருப்ப நெஞ்சாலும் அப்படின்னு சொன்னால் உடனே ரொம்ப பிடிக்கும். அதே போல தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியங்கள் சில காரியங்கள் அவங்களுக்கு இடரலா இருந்ததுனால நிறைய பேர் அவரை விட்டு விலகுறாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் பார்த்து சீசர்களை பார்த்து கேட்குறாரு, பன்னிருவரையும் பார்த்து கேட்குறாரு, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோங்கிறார். அதுக்கு முந்தின 66ஆம் வசனத்தில் அது முதல் அவருடைய சீசர்கள் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். உடனே 12 சீசர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ? இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நிறைய பேர் வருவாங்க போவாங்க. இன்றைக்கி நிறைய காரியங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு நினச்சிருவாங்க, நம்முடைய வாழ்க்கை விட்டு போயிடுவாங்க. அப்போம்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன் கூடவே இருக்கிறேன், பிதா என்னோடு இருக்கிறார், நான் தனித்திரேன்னு ஆண்டவர் சொன்னது போல் இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கிறா? இந்த உலகத்தில் எல்லாரும் வரலாம் போகலாம், ஆனால் உலகத்தின் முடிவு இருந்த கடைசி நாளைக்கும் நான் கூடவே இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் அவர் நம்ம கூடவே இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் எல்லாருடைய அன்பு மாய, எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்க, யார் எப்படி போவாங்கிறது எல்லாருக்குமே தெரியாது. அந்த 12லும் ஒருத்தர் எப்படி இருக்கிறான், அவன் யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கக்கூடியவருக்கா இருக்கிறான். உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல் இன்னைக்கு பாருங்க, 12 சீசர்களை பார்த்து அந்த ஆண்டு அந்த கேள்வி கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோன்னு. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையிலும் கூட புறமுகத்துலேருந்து வந்த புதுசில் நிறைய ஊழியர்கள், முதல்ல ஒரு ஊழியக்காரர் என் கூட வந்தார். அவரும் அதே மாதிரி ஊழியத்துக்கு நான் அர்ப்பணிச்சிருக்கிறாரு. நானும் ஆண்டோடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியாமல் நிறைய அடிபட்டு வாழ்க்கையில் அதுக்கப்புறம் ஆண்டருக்கு ஒப்பு கொடுத்து வந்தேன். எப்படி ஊழியம் பண்ணேன்னு தெரில. ஆனால் டெய்லி வனாந்தரத்தில் போய் தனியாக போய் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். 2 பாட்டில் பெரிய கேனில் தண்ணியை மட்டும் கொண்டு போய் தண்ணியை குடித்து ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். வேறு சாப்பிட மாட்டேன். ஏன்னா வீட்டில் வேலைக்கு போகலேன்னு சொல்லி ஒரு மனஸ்தாபமாக இருக்குமென்னு சொல்லி டெய்லி ஜெபத்திலேயே தான் உட்காந்துருப்பேன். அந்த நாட்களில் சரி ஆண்டவர் ஒரு சில வழியை காமிச்சார்.
நீ கிராம ஊழியத்துக்கு போ அப்படின்னு சொல்லி. உடனே நேராக தாலுகா ஆஃபீஸில் போய் தாசில்தார்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு கேட்டோம். எதுக்குன்னு சொல்லும்போது, ஐயா எங்கள் கிராமத்துக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வாங்கி உடனே ஒவ்வொரு கிராமமாக நம்ம என்ன செய்யணும், ட்ராக்ஸ் கொடுப்போம். ஏன்னா எத்தனையோ பேர் ஏற்கனவே ட்ராக்ஸ் கொடுத்தாலும் ஒரு சில வீடுகளை விடுபட்டுருக்கலாம், நம்ம போய் புதிய ஆத்மாக்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தரிசனத்தோடு கூட போனோம். அப்படி இப்போ ஒத்தியில் போகிறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஜோம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னொரு சகோதரன் அதே மாதிரி அர்ப்பணிச்சிருந்தார். நானும் கிராம ஊழியத்துக்காக அர்ப்பணிச்சிருக்கிறேன், ஆனால் என் கூட வரதுக்கு யாரும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணுவோம் பிரதர் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாங்க பிரதர்ன்னு சொல்லி. ஆனால் நல்ல ஒரு பைக் வச்சுருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் நீட்டாக ட்ரெஸ்ஸும் போட்டிருந்ததுனால அவர் என்ன நினச்சிட்டாரு, எனக்கு ஏதோ எங்கேருந்து பணம் நிறைய வருது போலுக்க, அதனால தான் அவர் நம்மளையும் கூப்பிடுதாரு நினச்சிட்டு கொஞ்ச நாள் என் கூட வந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா போகிற இடத்துல ஃபுல்லாக புறமத்தில் மத்தியில் ஒளிஞ்சிறதுனால வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அன்னன்னைக்கு ஆண்டவர் அற்புதமாக போஷிப்பார். இவர் கொஞ்ச நாள் என்னை கழிச்சு என்னை கேட்டார், வேறு உங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது, யாருமே உங்களுக்கு எதுவுமே பண்ணலையான்னு சொல்லி கேட்டார். எதுவுமே பண்ணலை அப்படின்னா, இப்படி இருந்தால் எப்படி பிரதர் ஊழியம் பண்ண முடியும், நீங்களாவது மேரேஜ் ஆகலை, சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் நீங்கள் பாட்டில் கிடந்துக்கிடுங்க, ஆனால் நம்மளால் அப்படி முடியாது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னாரு. என்ன அப்படிங்கும்போது, ஒரு சில ஸ்பான்சரை நமக்கு சேர்த்து வச்சுக்கிடுவோம், ஸ்பான்சர் இருந்தால் தான் நம்ம ஊழியமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே சரி நமக்காக இல்லைனாலும் அவர் திரும்ப திரும்ப சொன்ன உடனே அவர் பாவம் குடும்பஸ்தனாக இருக்கிறாரு, அவர் சொல்றதும் சரியாக தருது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எனக்கு யார்ட்டையும் கேட்டு பழக்கம் இல்லை, நான் ஆண்டவர் நம்பி தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு, நீங்கள் என் கூட மட்டும் வாங்க, சில ஸ்பான்சரை போய் பார்ப்போம், நமக்கு காணிக்கை கிடைக்கும், மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் தந்துட்டாங்கன்னா அதை வச்சு நம்ம ஊழியம் செய்யலாமே, பெட்ரோலுக்கு ஏன் கஷ்டப்படணும் அப்படி இப்படின்னாரு. ஆனால் அதுக்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா அற்புதமாக நடத்துவார். ஒரு நாள் கூட எங்களை பசியோடு விட்டது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நடத்துவார். புறமதத்தில் மத்தியில் தான். ஆனால் அவங்க எங்களை ஏதோ டாக்டர் பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, 100 ரூபா அந்த காணிக்கை வச்சுக்கிடுங்க, பாருங்கள் யாரை கொண்டு ஆண்டவர் போஷிக்கிறாரு, புறமத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் ஜோம் பண்ணிட்டு போனீங்க நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி அப்படி அற்புதம் நடத்தினார். ஆனாலும் இவர் சொன்ன உடனே சரி இதே தான் ட்ரை பண்ணி பார்ப்போமே, அவர் சொல்றது நல்ல ஐடியாவாக இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் போய் பார்த்தோம். பெரிய பெரிய பணக்காரங்க, அவருக்கு தெரிஞ்சவங்கலாம் போய் பார்த்தோம். அப்போ யாருமே நின்றுட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி சிக்கிராமொழியும் சின்ன சின்ன ஊழியத்துக்கெல்லாம் நாங்கள் உதவி கிடையாதுயா, பெரிய பெரிய ஊழியத்துக்கு மட்டும் தான் கொடுப்போம், பெரிய பெரிய கட்டடத்துக்கு மட்டும் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, இதுக்கு தான் நான் சொன்னேன் வேண்டான்னு சொன்னேன், கேட்டிங்களா? அப்போ எங்கள் ஊரில் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர், நிறைய சபைகளுக்கெல்லாம் லட்ச லட்சமாக பணம் கொடுத்துருக்கிறார். கடைசியாக ஒரு தடவை அவரை மட்டும் போய் பார்ப்போம் அப்படின்னார். சரின்னு அவர் ஆசைக்காக பாருங்கள் அதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி சொல்லி அவருக்காக போகிறேன். அப்படி போகும்போது அவர் சபாரி போட்டு நிறைய பார்த்தீங்கன்னா சபாரிலலாம் ரூபாயாக வச்சுருப்பார். நாங்கள் அவரை பார்க்குறக்காக சுற்றி சுற்றி நிற்கிறோம். அவர் எங்களை யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி வந்திருக்கிறோம் அப்படியா, சரி சரி நில்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யார் அவங்கள பார்க்காம சுற்றி சுற்றி நிறைய நிற்பாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி லேடிஸ் எல்லோரும் நிற்பாங்க. பிடிச்சி பிடிச்சி கையில் 2000 தாள், 1000 ரூபா தாள், 500 ரூபா தாள்னு அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பார். எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. பேசாம வேண்டாம் நான் பேருவோம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை அவர் நம்மளை நிற்க சொல்லியிருக்கிறாரு, அவர் மாதம் 2 பேருக்கும் ஆளுக்கு 5000 ரூபா கொடுத்தா கூட நம்ம அந்த ஊழியத்தை நல்லா செய்யலாம் பிரதர், கஷ்டப்படாமல் செய்யலாமே அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லி நின்னேன். கடைசி வரைக்கும் என்னை என்ன செய்யலை, எங்களை கண்டுக்கிடவே இல்லை. ஆனால் பார்க்காத ஆள், அவரை விசாரிக்காத ஆள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு ரூபாய் கொடுக்குறாரு. பார்த்தேன். கடைசியில் கடைசியாக அவர்கிட்ட சரி சொல்லிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு 2 பேரும் போகிறோம். என்னப்பா எதுக்காக வந்திருக்கீங்கப்பா அப்படின்னாரு. இந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு கிராம ஊழியம் பண்ணுறையா, கடவுளுக்காக எந்த சப்போர்ட்டுமே கிடையாது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னோம். உங்களை ஆண்டவர் தானே அழைச்சாரு, அவரே நடத்துவார், ஏன்டெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டார். வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த அண்ணனுக்கும் உங்கள் கூடலாம் ஊழியம் பண்ண முடியாது பிரதர், ஏன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு இது பண்ணி இப்படிலாம் இருந்தால் என் வாழ்க்கையில் முடியாதுன்னு சொல்லி அவரும் விலகி போயிட்டார். அதுக்கடுத்து இன்னொருத்தர் வந்தார்.
அவர் என் கூடயே வந்து நான் எங்கெங்கெல்லாம் ப்ரேயருக்கு போகிறேனோ அங்கெல்லாம் போய் என்னை பற்றி இவனுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க, இவனுக்கு பேக்ரவுண்ட் ஒன்றுமே கிடையாது அப்படி இப்படின்ட்டு என்னை பற்றி இல்லாமல் இல்லாமல் சொல்லுவார். ஆனால் இன்னொருத்தர் என் கூட ஊழியத்துக்கு வருவார். அவரும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட கடைசி வரைக்கும் நான் வாரத்தில் 2 நாள் ஊழியத்துக்கு வருவேன் அப்படிம்பார். கடைசியில் கொஞ்ச நாள் வந்து பார்ப்பார், என்னடா அவன் டிப் டாப்பாக ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், நல்லா பைக்கெலாம் வச்சுருக்கான், ஆனால் ஏதோ நிறைய பணம் வருதுன்னு நினச்சிட்டு இவங்க கூட சேர்ந்து பார்த்தா இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதையாவது எதிர்பார்த்தே வந்துட்டு அப்படி போயிடுவாங்க. ஆனால் ஆத்தம் பாரத்தோடு கூட அந்த ஊழியத்தை செஞ்சுட்டே இருந்தேன். கடைசியில் ஒரு சகோதரர் வந்தார். 2 நாள் வாரத்தில் நான் ஆண்டவருக்குன்னு அர்ப்பணிச்சிருக்கேன் பிரதர், அது யார் கூட போகணும்னு நினச்சேன், நீங்களும் திக்கட்டு ஏழை ஜனங்களே பார்த்து விசாரிக்கிறீங்க, இந்த மாதிரி என் பாரமும் உங்கள் பாரமும் ஒன்றா இருக்குது, நான் உங்கள் கூட ஊழியத்துக்கு வரேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தனியாக ஊழியம் பண்ணது நல்லது கிடையாது, ஆண்டரா ஒரு ஆளை இணைச்சிருக்கிறாருன்னு சொல்லி. அவரும் கிட்டத்தட்ட ரொம்ப நாட்கள் என் கூட வந்தார். அப்புறம் இடையில அவங்க வீட்டில் சில பிரச்சனைகள் மத்தியில் எனக்கு சொந்த வீடு இல்லாமலாம் என்னால் ஊழியம் செய்ய முடியாது பிரதர், எனக்கு ஒரு வீடு தந்தால் நான் உங்க கூட ஊழியத்துக்கு வரேன்னாரு. நாங்களும் காட்டில் போய் ஜெபம் பண்ணோம் வனாந்தரத்தில். அதே மாதிரி ஒரு நல்ல வீட்டை கர்த்தர் கட்டி கொடுத்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு வரமாட்டேனார். ஏன் ஏன் அப்படிங்கும்போது என் பிள்ளைகளுக்கு நான் ஒன்றுமே சேர்த்து வைக்கல, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா நான் உங்களோட ஊழியத்துக்கு வரேன்னாரு. அதே மாதிரி அதுவும் நல்லபடியாக முடிஞ்சது. இப்படி ஒவ்வொரு டிமாண்டாக வைப்பார். நானும் ஆண்டுட்டு ஆண்டவரே இவர் என் கூட ஊழியத்துக்கு வரணும்னு சொல்லுவேன். எத்தனைக்கு வாரத்தில் 2 நாள் தான் என் கூட ஊழியத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வந்தார். கடைசியில் நான் ஊழியத்துக்கே வரலண்ணே, எனக்கு வேலையே ரொம்ப இதாக இருக்குது, நான் நல்ல பெரிய பணக்காரனாகணும், துட்டு நிறைய சேர்க்கணும்ண்ணே, இந்த உலகத்தில் பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னாரு. அப்போ நான் உங்களை கூப்பிடலை, நீங்கள் தான் 2 நாள் அர்ப்பணிச்சிருக்கேன்னு சொல்லி நிறைய இடத்துல சாட்சிலாம் சொல்லியிருக்கீங்க, நான் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன் அப்படின்னேன். இல்லைன்னா உங்கள் கூட நான் ஊழியத்துக்கு வரதுக்கு அதுக்குன்னு நான் கொஞ்சம் வேலையை பார்த்தோன்னே எனக்கு நல்ல காசு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் பின்வாங்கி போயிட்டார். பார்த்தேன் என்னடா அது இப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஆண்டோட ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த உலகத்தில் எல்லாரும் என்னட்டு போகிறாங்களப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ அந்த வார்த்தைகள் தான் என்னோட கூட பேசிக்கொண்டே இருந்தது. நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ. ஏன்னா அவர் ரொம்ப நாள் என் கூட ஊழியத்துக்கு வந்தார். நிறைய கிராமங்கள், சங்கரன்கோவில் பக்கம்லாம் நிறைய கிராம ஊழியம் பண்ணணும்னே நான் அங்கேயே தங்கியிருந்து கூட ஊழியம் பண்ணக்காக கடவுள் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு, அங்கேயே தங்கியிருக்கட்டானார். ஐயோ அப்படிலாம் வேண்டாம், குடும்பத்தை முதல்ல கவனிங்க, அதனால நீங்கள் 5 நாள் வேலை செய்கிறேன் 2 நாள் ஊழியம்னு சொல்லியிருக்கீங்க, அதை அப்படியே செய்யுங்க, பொருத்தனை பண்ண மாதிரி அப்படிலாம் சொன்னேன். ஆனால் அப்படிலாம் பேசியவர் திடீர்னு நினைச்சிட்டாரு, நான் ஊழியத்துக்கே வரமாட்டேன், அவங்ககிட்ட பேக்ரவுண்ட் இல்லை, பணம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் என்னையா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விலகி போயிட்டாங்க. அப்போ தான் அந்த வார்த்தை என்னோட கூட பேசிக்கொண்டு இருந்தது, ஆண்டவரே எல்லாரும் என்னட்டு போயிட்டாங்களப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாத. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேலப்பட்ட முடியாதத்தில் ஸ்டீவன் ஒரு அண்ணன், ஒரு சகோதரர் கூட ஊழியத்துக்கு போயிட்டே இருந்திருக்கிறாங்க. அவர் இறந்துட்டார். அப்புறம் என்னடா பண்ண நினைக்கும் போது நானும் இங்கே ஆண்டர்ட்ட ஒரு ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ணுறேன். அப்புறம் அவர் என்னோட கூட இணைந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் என் கூட ஊழியத்துக்கு வரத்தக்கதாக நல்ல எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லாமல் வேலை பார்த்துட்டு கடவுளுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஆத்மாக்களே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாட்களும் கர்த்தருக்காக நான் கர்த்தரை சோதரிக்கிறேன். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, ஆனால் ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறார். நம்மளை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கார் அதை தடுக்க யாராலையும் முடியாது. நிறைய பேர் நமக்கு விரோதமாக புறங்குறட்டும், இல்லாமல் இல்லாமல் பேசட்டும், இவன்கிட்ட பணம் இல்லை ஒன்றும் இல்லை, அவங்க கூட போனால் பணக்காரனாக முடியாது, பேர் புகழ் கிடைக்காது நிறைய சொல்லுவாங்க. என் கிராங்கரமாக போனால் என்னைக்கே வாழ்க்கையில் முன்னேற முடியும், பெரிய பெரிய கன்வர்ஷன் கொடுத்து போவீங்க அப்படின்னு நான் நினச்சேன். பெரிய பெரிய இடத்துக்கு போவீங்கன்னு நினச்சா எங்கள் வீட்லேயும் போங்க போங்கன்னு சொன்னாங்க, ஏதோ நிறைய பணம் கிடைக்குன்னு சொன்னாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைமையே எப்படி இருக்குது, ஏதாவது வந்தாலும் கஷ்டப்பட்டவங்களுக்கு உடனே செஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி இதாக இருந்தாங்க. நான் பாருங்கள் பிரியமானவர்களே, கர்த்தர் இம்மட்டுமா இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நல்ல நண்பர்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்ல தாயை போல, சகோதரரை போல, சகோதரியை போல நேசிக்கிற நிறைய குடும்பங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். எனக்கு ஆச்சரியமாக்குது, அவ்வளோதான், எப்படி ஆண்டவர் ஒத்தையில போக முடியும் ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனங்கசந்து அழுதேன். ஆனால் இன்றைக்கி 6 பேர் தூத்துக்குடியில் 2 சகோதரர்கள், அதே போல் எங்கள் ஊர் பக்கத்துலையும் கூட ஒரு சில சகோதரர்கள் இன்றைக்கி நல்ல ஆத்மாக்களை கர்த்தர் உடனோடு கூட தந்திருக்கிறார். கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் அரிசி அதெல்லாம் கொண்டு போகும்போது நிறைய நேரத்தில் கீழே விழுந்துடும், விழுந்து விழுந்து எடுத்து வச்சுட்டு போவேன். ஆனால் இப்பொழுது நல்ல கடவுள் பாருங்கள், நல்ல ஒரு நண்பர்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை சோதரிக்கிறேன். ஏன் அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே போயிடுவாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் சீசர்களை பார்த்து கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? சீமோன் பேதுரு மட்டும் அவர் எந்திரிச்சு பதில் சொல்லுதாரு. அவருக்கு பிரயத்தனமாக, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, ஜீவ வசனங்கள் ஆண்டவர் நம்மளை உயர்த்துவாரே, ஆசீர்வதிப்பாரே. கடவுளுக்காக ஒளிஞ்சு அதுக்குரிய பலன் நமக்கு நிச்சயமாக பல மடங்கு கிடைக்கும். மனுஷனுக்காக செய்யலை, கர்த்தருக்காக புறம் வந்து ஜனங்களை பார்க்குறோம், ட்ராக்ஸ் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஆண்டரை பற்றி பேசுகிறோம், ஏழை ஏழை ஜனங்களை பார்க்குறோம், விசாரிக்கிறோம். இது ஆண்டவர் கொடுத்த ஊழியம், அவருக்காக நம்ம செய்வோம்னு சொல்லி அவருக்காக சத்திய வசனத்தின்படி நம்ம நடக்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் தலைமுறை தலைமுறையாக பல மடங்கு நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். என் வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் அவரை பசியோடு பட்டினியோடு போடல, அநேகருக்கு உதவி செய்யாதாக தான் கர்த்தரை உயர்த்திருக்கிறார். எனவே உண்மையாய் நம்ம வேத வசனத்தின்படி நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். இதில் சீமோன் பேதுரு ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், யார் இடத்துல போவோம் ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனங்கள் யார் இடத்துல இருக்குது? உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்து அறிந்தும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதே போல் இன்னைக்கு ஆண்டவர் நம்ம நூற்றுக்கணும் நம்பும்போது, இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருக்குள்ள வந்தாலே நிறைய பணம் கிடைக்கணும் வந்தேன், கார் கிடைக்கணும் வந்தேன், பங்களா கிடைக்கணும் வந்தேன், ஒன்றுமே கிடைக்கும்னு சொல்லி உலகத்துக்காக ஆண்டவர் நோக்கி ஓடுவாங்க. உண்மையால் நம்ம இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துக்காக வாழ்வது கிறிஸ்துவாளுக்கு அல்ல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும். பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய வழிகள் என்ன? இடுக்கமான வாசல் வழியாக நம்ம அவரை தேடும் பொழுது உலகப்பரன ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்மளை தேடி வரத்தக்கதாக கர்த்தர் நிச்சயமாக நம்மளை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களை தேடாதபடி, ஜீவ வசனத்துக்குரியவைகளை சிந்திக்காதபடி, உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு வேணும் வேணும் வந்து நிறைய பேர் என்னை விட்டு இன்னைக்கு ஓடி இருக்கிறாங்க. இனி இந்த ஊழியமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. பிரியமண்டல ஏன் சொல்கிறேன், கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கும்போது அவர் நம்மளை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த உலகம் நமக்கு நிரந்தரமானது கிடையாது. எந்த நேரத்தில் எந்த நிமிஷத்தாலும் நம்முடைய மரணம் வரலாம், இல்லை ஆண்டுடைய வருகை வரலாம். ஆனால் நித்திய நித்தியமாய் நாம் வாசம் பண்ணக்கூடிய பரலோக ராஜ்யம் அங்கே இருக்கிறது. அதற்காக தான் நம்மளை இந்த உலகத்தில் அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய சத்திய வசனங்கள், அன்னைக்கு பேதுரு சொன்னது போல நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த வசனத்தை நம்பி ஆண்டவரே நம்புவோம். கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார். நான் ஒரு விஷய தலைகளை தாழ்த்து நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளும் கூட நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோன்னு சொல்லி மிகுந்த வியாகுலத்தோடு நீர் கேட்கும் பொழுது எனக்கு சீமோன் பேதுரு சொல்கிறார், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கிறதே, நாங்கள் யார் இடத்துல போவோம் ஆண்டவரேன்னு சொல்கிறாங்க. அதே போல் நாங்கள் யார் இடத்துல போவோம் ஆண்டவரே? நீரே எங்களை உயர்த்துகிற தேவன், நீரே எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீரே எங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன், நீரே எங்களை உயர்த்துகிற தேவன் அப்பா. இந்த பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட இதோ மனிதர்களை நம்பி அநேகர் ஏமாந்து போன நிலைமையில இருக்கலாம். ஐயோ, என்னை நிறைய பேர் ஏமாத்திட்டாங்களா, கைவிட்டாங்களா, நான் இவங்கெல்லாம் நம்மள நினைக்கிறோம். ஆனாலும் கூட நீர் எங்களை கைவிடாத தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீர் ஒருபோதும் எங்களை விட்டு விலகாத தேவன் அப்பா. ஆண்டவரே, உண்மையே நாங்கள் நோக்கி பார்த்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.